இறைவன் திருவடியை கணமும் மறவாதிருப்போம். அமர்நீதி நாயன்மாரை பற்றி இந்த பதிவுல தெரிந்து கொள்ளலாம். அமர்நீதியார் ஏழாம் நூற்றாண்டில் வாழ்ந்த சோழர். சோழ நாட்டின் தலைநகராக விளங்கிய பழையாறையில் பிறந்தவர். வணிகர், வணிகத் தொழிலில் சிறந்து விளங்கி பெரும் செல்வந்தராக விளங்கினார். ஆடை ஆபரணங்கள், ரத்தினங்கள் என்று குவிந்த வண்ணம் இருந்தாலும் அவரது நாட்டம் நிலையான செல்வமான இறைவன் திருவடியில் இடையறாது நிலைத்திருந்தது. வாணிபத்தில் பெரும் பொருளீட்டி ஈட்டிய பொருளையெல்லாம் சிவனடியார் தொண்டு செய்யவே செலவிடுகிறார். சிவனடியார்க்கு அமுதும் ஆடையும் கோவணமும் அளித்து இறை சேவையிலேயே ஈடுபடுகிறார். இவரது தளராத சிவபக்தியில் நெகிழ்ந்த சிவனார் அமர்நீதியாரை சோதித்த பிறகு ஆட்கொள்ள திருவிளையாடல் புரிகிறார். ஒரு சமயம் திருநல்லூர் கல்யாண சுந்தரேஸ்வரர் கோவிலில் திருவிழாவில் கலந்து கொள்ள வணிகர் குடும்பத்துடன் புறப்பட்டுச் செல்கிறார். அங்கேயே தங்கியிருந்து சில நாட்கள் சிவத்தொண்டு செய்து வந்தார். இதுவே தக்க சமயம் என்று இறையனார் இளம் துறவியின் வடிவில் தோன்றி நாயன்மாரை அணுகுகிறார். ஒரே வஸ்திரமான கோவணத்தை மட்டும் அணிந்து சந்நியாசிக்கே உரிய தண்டமேந்தி இருந்தார். ஏந்தியிருந்த தண்டத்தில் கட்டப்பட்டிருந்த இரண்டு உலர்ந்த கோவணங்கள் மட்டுமே அவரிடம் இருந்த சொத்து. பட்டொளி வீசி நிற்கும் துறவியை கண்ட மாத்திரத்திலேயே பரவசமுற்று அவருக்கு தக்க மரியாதைகள் செய்து அமுதுண்டு தங்களை ஆசீர்வதிக்க வேண்டுகிறார் அமர்நீதியார். அதற்கு சம்மதித்த துறவியும் தாம் காவிரியில் புனித நீராடி வரும் வரையில் தன்னிடம் இருந்த கோவணத்தில் ஒன்றை பத்திரமாக பாதுகாக்குமாறு பணிக்கிறார். என்னிடம் வேறு வஸ்திரங்கள் இல்லை என்று வலியுறுத்தி உலர்ந்த கோவணத்தை பத்திரமாக வைத்திருக்கும்படி கூறிச் செல்கிறார். மிக பத்திரமாக வைத்திருந்த கோவணத்தை இறையனார் திருவிளையாடல் புரிந்து மறையச் செய்து நாயன்மாரை பரிதவிக்க செய்கிறார். காவிரியில் நீராடி வந்தவர் ஈர கோவணத்துடன் பதபதைக்கிறார். எங்கே என் உலர்ந்த கோவணம்? தனது மற்றொரு கோவணமும் நனைந்து விட்டதால் இக்கணமே கோவணத்தை கொடுக்க கேட்கிறார் அந்த இளம் துறவி. நாயன்மார் எங்கு தேடியும் பத்திரமாக வைத்திருந்த கோவணம் கிடைக்கவே இல்லை. பதறிப் போகிறார். பெரும் தவறிழைத்து விட்டதாக துடிதுடித்து போகிறார் நாயன்மார். தம்மிடமிருந்த மிகவும் தரமான துணியில் நெய்யப்பட்ட கோவணத்தை ஏற்றருள வேண்டுகிறார். அது விசேஷமான துணி என்றும் ஈடுகட்டவே முடியவே முடியாதென்று கோபத்துடன் மறுத்துவிடுகிறார் துறவி. அவரின் கோபத்தை கண்டு மிகவும் மனவேதனைப்பட்ட நாயன்மார் இறைப்பணியில் இத்தகைய தவறு நேர்ந்து விட்டதே என்று தவித்து அவரது கோவணத்திற்கு இணையாக பொருட்களை ஏற்றுக்கொள்ளுமாறு இறைஞ்சுகிறார். மீண்டும் மீண்டும் வலியுறுத்திய பின் இதற்கு சம்மதிக்கிறார் துறவி. அவரது இழப்பிற்கு ஈடு செய்யும் பொருட்டு தராசில் அவர் கொணர்ந்த கோவணத்திற்கு இணையாக வேறு ஆடைகள் மற்றும் கோவணங்கள் வைத்தும் தட்டு சமன்படவில்லை. பட்டும் பீதாம்பரமும் பொன்னும் பொருளும் கொட்டியும் தட்டு சமன்படவில்லை. எத்தனை பொருட்களை கொட்டி கொடுத்தாலும் அந்த துறவியின் கோவணத்திற்கு ஈடாகாது என்று புரிந்து கொண்ட நாயன்மார் இழப்பை ஈடு செய்ய தன்னையே வழங்க முன்வந்தார்.
தம்மையும் தமது குடும்பத்தையும் ஏற்றுக்கொள்ளுமாறு பணிக்கிறார். அதற்கு துறவியும் சம்மதிக்க மிகுந்த பக்தியுடன் துறவியையும் அவரது ஆடையையும் வலம் வந்து வணங்கி தமது சிவபக்தி தூய்மையானதாக இருந்தால் இந்த தட்டு சமன் படட்டும் என்று இறைவனிடம் சரண் புகுந்து தராசில் குடும்பத்துடன் ஏறுகிறார். தட்டு அசைந்து கொடுத்து இளகி கொடுத்து சமநிலைப்பட்டது. வந்திருந்த உமாபதி இவரது சிவபக்தியை மெச்சி உமையவளுடன் காட்சி தந்து அந்த தராசையே சுவர்ண விமானமாக்கி அடியாரின் குடும்பத்திற்கு சிவலோக பிராப்தி அருளி முக்தி அளிக்கிறார். இந்த புனித நிகழ்வை பெரிய புராணத்தை தவிர கல்யாண சுந்தரேஸ்வரர் கோவில் புராணத்தின் மூலமாகவும் அறிந்து கொள்கிறோம். இவருக்கு ஆனி மாதம் பூர்வ பல்குனி நட்சத்திரத்தில் குரு பூஜை நடைபெறுகிறது. அமர்நீதியாரின் பக்தியில் நெகிழ்ந்து நாயன்மார் திருவடியை வணங்குகிறோம். ஓம் நமச்சிவாய.